Sairam வணக்கம். நம்ம வந்து துவாரகாமாயிலிருந்து நிறைய பேர் சாய் சச்சரிதம் அனுப்பியிருக்கிறோம். அது எப்படி அனுப்புகிறோன்னு பார்த்துங்க. சாய் சச்சரிதம் மட்டும் அனுப்ப மாட்டாங்க சாய்ராம். பாபாவோட ரெண்டு புகைப்படம், பாபாவோட ரெண்டு மொத்தம் நாலு புகைப்படம் அனுப்புவோம். ஒரு சவண மஞ்சரி, அதுக்கப்புறமா பாபாவோட உதி, அதுக்கப்புறம் சின்ன பாபாவோட புகைப்படம், அவர் வச்சிருக்கிற கயிறு, இது எல்லாமே நாம் பார்சல் பண்ணி அனுப்புறது. வெறுமே சச்சரிதம் மட்டும் அனுப்ப மாட்டாங்க. இது கூட வியாழக்கிழமை பாபா கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அனுப்புவாங்க. இது எல்லாமே நல்ல கிளாத் கவரில் அதை பேக் பண்ணி பக்காவாக, ஏன்னா அது போய் சேர்ற வரைக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக இப்படி தான் அனுப்புகிறாங்க அந்த சகோதரி. இது நான் எப்படி அனுப்புகிறாங்கன்றதை என்கிட்ட கேட்டாங்க, அவங்களுக்காக இது காட்டுறது. இவ்வளோ பாதுகாப்பாக பேக் பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. வேணுன்றவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள், அவங்க அனுப்பி வைப்பாங்க சாய்ராம். இது மட்டும் இல்லை, பாபாவோட கண்கள் அதுவும் அனுப்புகிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஸ்டாக்கு கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா இல்லை. வேணுன்றவங்க கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்க எல்லா ரேட்டு, ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரேட்டு மாறும், அதையும் சொல்லிடுறேன். ஆனால் சச்சரிதம் படிக்கிறது அவ்வளோ நல்லது. வேணுன்றவங்க அதை வாங்கி கொள்ளலாம். இப்போ நாம் கண்களை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் பாபாவோட கண்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாண்டர்டாக வரும் சாய்ராம். அந்த ஸ்டாண்டர்டை வச்சு நாம் உட்காந்து காலையில் அவர் முன்னாடி நம்மளுடைய பிரார்த்தனை வச்சு பேசினா அவ்வளோ அழகாக இருக்கும். இது கூட அவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு மந்திரம் அனுப்புவாங்க. அந்த மந்திரத்தை உட்காந்து நீங்கள் கண்கள் பார்த்தாவே போதும், நமக்கு பல மனப்பிரச்சனைகளை தீரும். அது கூட எப்பயும் போல் ரெண்டு புகைப்படம், நம்ம துவாரகாமாயி புகைப்படம், ரெண்டு பாபா புகைப்படம், உதி ப்ளஸ்ஸு சாய் சவண மஞ்சரி, பாபாவோட கயிறு, இது எல்லாமே அவங்க பேக் பண்ணி எடுப்பாங்க. இந்த இது கூட பாபா முன்னாடி பிரார்த்தனை பண்ணி அங்கே வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஏன்னா அதுக்கு தான் அவங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க, உடனே அனுப்ப முடியாது, நாங்கள் பூஜை பண்ணிட்டு தான் அனுப்புவோம். ஏன்னா சில பேர் சாய் உடனே எங்களுக்கு அனுப்புவீங்களான்னு, கண்டிப்பாக நாங்கள் உடனே அனுப்ப மாட்டோம் சாய்ராம், அங்கே பூஜை பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க அந்த சகோதரி. வேணுன்றவங்க இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க.